ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பராசி நேயர்களுக்கு அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். உயர்ந்த பண்பும் நிறைந்த பொறுமையும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடிய தன்மையும் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இது நாள் வரை மூன்று ஒன்பதில் சஞ்சரித்த ராகு கேது தற்போது ஏற்படும் மாறுதலால் திருக்கணித பஞ்சாங்கம்படி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானமான இரண்டில் ராகு, ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானமான எட்டில் கேது சஞ்சாரம் செய்ய உள்ளதாலும், ஜென்ம ராசியில் சனி சஞ்சரித்து ஏழரை சனியில் ஜென்ம சனி நடப்பதாலும் நீங்கள் எதிலும் சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டிய <clears throat> நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் ஆகும். உணவு விஷயத்தில் மிகவும் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய காலம் என்பதால் விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. உற்றார் உறவினர்களிடையே தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது, குடும்ப விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் ஒரு சிறு பாதிப்பு என்றாலும் உடனடியாக அதற்கு மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டால்தான் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியும். மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். தொழில் வியாபாரத்தில் உங்கள் உழைப்புக்கான லாபத்தை அடைய தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். போட்ட முதலை எடுக்க எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கும். உங்கள் பொருட்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விலை கிடைக்காது. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் வேலை பளு சற்று கடுமையாக இருக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவானது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உடன் வேலை செய்பவர்கள் உங்கள் மீது வீண் பழி சொற்களை சொல்லக்கூடிய நேரம் என்பதால் ஒவ்வொரு காரியத்திலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு சிலர் சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தவறவிட்டுவிட வேண்டாம். தற்போது நீங்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் விரைவில் நிலைமையை சமாளித்து ஒரு சில அனுகூலங்களை அடைய முடியும். சுபகாரிய முயற்சிகளில் தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். தனகாரகன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய மூன்றில் அதன் பிறகு நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. அதனால் பண விஷயத்தில் மிகவும் சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். முடிந்தவரை ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு குரு நான்கில் சஞ்சாரம் செய்யும் போது பொருளாதார ரீதியாக ஒரு சில முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்கள் மூலமாக வீண் செலவுகள், வீடுகளை பழுது பார்ப்பதற்காக எதிர்பாராத வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற நாட்களில் ஏற்படலாம். பூர்வீக சொத்து வகையில் தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தேவையற்ற அலைச்சல், சக்திக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் ஒவ்வொரு காரியத்திலையும் பக்குவமாக நடந்து கொள்வது, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நிதானத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள், அலர்ஜி பாதிப்புகள் ஏற்படலாம் என்றாலும் அன்றாட பணிகளில் திறம்பட செயல்பட முடியும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது சிறப்பு. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சில நேரங்களில் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் எதிலும் கவனத்துடன் இருப்பது, மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்வது நல்லது. முன் கோபத்தை குறைப்பது, பேச்சில் பொறுமையை கடைபிடிப்பது உத்தமம். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே தேவையற்ற பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உத்தமம். பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று சுபகாரியங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு அழகிய குழந்தை கிட்டும். பூர்வீக சொத்துகளால் அனுகூலங்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு செய்யும் பணியில் சில நிம்மதி குறைவுகளை சந்திக்க நேர்ந்தாலும் கௌரவமான பதவிகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்கள் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்பட்டு வெளியிடங்களில் தங்கி பணிபுரிய நேரிடும். வெளியூர் சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்கள் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ற நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்றாலும் வேலை பளு சற்று அதிகப்படியாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல லாபங்களை பெற முடியும். வேலையாட்களால் சிறிது தொந்தரவு ஏற்பட்டாலும் எதையும் சமாளிக்க முடியும். நவீன கருவிகளை வாங்க அரசு வழியில் கடனுதவிகள் கிடைக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிக முதலீடு கொண்ட செயல்களில் சிந்தித்து செயல்பட்டால் நற்பலன் கிடைக்கும். கடன்கள் ஓரளவுக்கு குறையும். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கொடுத்த பணத்தை வசூல் செய்வதில் உடனிருப்பவர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்களுக்குள்ள கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கடந்த காலங்களில் இருந்த வம்பு வழக்குகளில் தீர்ப்பு சாதகமாக வரும். உற்றார் உறவினர்கள் பண விஷயத்தில் சிறிது நெருக்கடிகளை உண்டாக்குவார்கள் என்பதால் கவனத்துடன் இருப்பது நல்லது.
அரசியல்வாதிகளுக்கு மக்களின் ஆதரவை நீங்கள் பெற முடியும். பெயர், புகழ், கௌரவ பதவிகள் தேடி வரும். பேச்சால் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் எது பேசுவது என்றாலும் சிந்தித்து பேசினால் நற்பலனை அடைய முடியும். கட்சி பணிகளுக்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். பணவரவுகள் எதிர்பார்த்தபடி இருக்காது என்பதால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் அனுகூலங்கள் இருந்தாலும் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் நன்றாக இருந்தாலும் அதற்கேற்ற நல்ல விலை சந்தையில் கிடைக்க உடனிருப்பவர்களே இடையூறாக இருப்பார்கள். பங்காளியிடம் பேச்சில் கவனத்துடன் இருப்பதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. புதிய நவீன கருவிகளை வாங்குவதற்காக கடன் வாங்க நேரிடும். பூமி, மனை வாங்கும் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. காய் கனிகளாலும் கால்நடைகளாலும் லாபத்தை அடைய முடியும். கலைஞர்களுக்கு உங்கள் உழைப்பிற்கான பலனை பெற முடியும். உங்கள் திறமைக்கு ஏற்ற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் செயல்பாடுகளால் ரசிகர்களின் ஆதரவும் பெருகும். வரவேண்டிய பணத்தொகைகள் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைத்து உங்கள் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். இழந்தவற்றை மீட்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் இருந்தாலும் அதனால் ஆதாயம் இருக்கும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது மூலம் தேவையற்ற மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியும். மங்களகரமான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். புத்திர வழியில் நல்ல செய்தி கிடைக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்து கொள்வது, கணவர் வழி உறவினர்களிடம் பேச்சில் கவனத்துடன் இருப்பது நல்லது. பணவரவுகள் அற்புதமாக இருப்பதால் நவீன பொருட்களை வாங்குவீர்கள். தாய் வழி சொத்துகளால் நற்பலன் கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும் என்றாலும் உடல் சோர்வு ஏற்படும். பெற்றோர் ஆசிரியர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் நற்பெயர் எடுக்க முடியும். உங்கள் தனித்திறமைகளை வெளிக்காட்டி பரிசுகளையும் பாராட்டுதல்களையும் தட்டி செல்வீர்கள். வண்டி வாகனங்களில் செல்லும்போது நிதானம் தேவை. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஐந்து ஆறு எட்டு, கிழமை வெள்ளி சனி, திசை மேற்கு, கல் நீலக்கல், நிறம் வெள்ளை நீலம், தெய்வம் ஐயப்பன். பரிகாரம்: கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு இரண்டில் ராகு, எட்டில் கேது சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர் அர்ச்சனை செய்யவும். சிவன் மற்றும் கண்டி என்னும் தேவியையும் பைரவரையும் வணங்கவும். மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, கண்ணில் மை வைப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது, கருப்பு ஆடைகள், கைக்குட்டை போன்றவற்றை பயன்படுத்துவதும் நல்லது. கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் கூறுவது, வியாழக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, கருப்பு எள், வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது நல்லது.
குரு சாதகமற்று மூன்று நான்கில் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலையை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடவும். ஐந்து முக ருத்ராட்சம் அணிவதும் குரு எந்திரம் வைத்து வழிபடுவது நல்லது. அரச மரக்கன்று, காவி, மஞ்சள், சர்க்கரை, மஞ்சள் நிற மலர்கள், ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யவும். ஏழரை சனியில் ஜென்ம சனி நடைபெறுவதால் சனி பிரீதியாக ஆஞ்சநேயரை வழிபடுவது, சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது நல்லது. திருப்பதி ஏழுமலையில் வீற்றிருக்கும் வெங்கடாஜலபதியை வழிபடுவது, சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி நீல நிற சங்குப்பூக்கள் மற்றும் கருங்குவளை பூக்களால் அர்ச்சனை செய்வது, ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, கருப்பு நிற ஆடை அணிவது நல்லது. தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.